Hi friends, welcome to my channel. நம்ம வீட்டில் துணி தைச்சோம்னா நம்ம நிறைய நூல்கண்டு கண்டிப்பாக வச்சுருப்போம். டெய்லர்ஸாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், ஏகப்பட்ட நூல்கண்டு வச்சுருப்பாங்க. துணி தைச்சிட்டு அப்படி இப்படின்னு நம்ம போட்டு வச்சுருவோம். அது கண்டிப்பாக சிக்கு விழத்தான் செய்யும். ஆனால் அப்படி சிக்கு விழாமல் எப்படி நம்ம நூல் கண்டை ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் வந்து எப்போவுமே நூல் கண்டை ஒரே டப்பாவில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் அது சிக்கு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் எவ்வளோ சிக்கு விழுந்திருக்குன்னு, எல்லாம் ஒன்றோட ஒன்றா சிக்கியிருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா எவ்வளோ நூல் வேஸ்ட் ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். அதனால் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் நூலை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாக சிக்கே விழாது. அது எப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். நூலை எடுத்துட்டு நல்லா சுற்றிக்கிங்க. நான் சுற்றுற மாதிரி சுற்றிட்டு எண்டு வந்தோடனே நம்ம பூவெல்லாம் கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டு விரல் எடுத்து ஒரு சுற்று சுற்றி இழுத்து விட்டுருங்க. அவ்வளோ சீக்கிரம் இந்த நூல் வந்து பிரிஞ்சே வராது. மீதி இருக்கிற நூலை மேலேயே சுற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ம ஒன்றோட ஒன்றா நூல் சேர்ந்து இவ்வளோ சிக்காகி இவ்வளோ நூல் வேஸ்ட் ஆகிறத தவிர்க்கலாம். நாம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா போதும். இந்த மாதிரி நம்ம நூலெல்லாம் எடுத்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தைக்கும் போது நம்ம சுலபமாக எடுத்து தைச்சிக்கலாம். இவ்வளோ சிக்காக இருந்ததுன்னா ஒன்றோட ஒன்றா அதை எடுத்து நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து எத்தனை நூல் வேஸ்ட் ஆகுது பார்த்திங்களா. அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. கையோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மேலும் நான் பல வீடியோக்கள் பதிவேற்றும் போது உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோ பார்க்குறவங்க பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது tailoring சம்மந்தப்பட்ட க கருத்து கேட்கணுன்னு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு பதிலளிக்கப்படும். அதே மாதிரி இந்த பாபின் இதில் நூல் சுற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம தனியாக வச்சுக்கணும். இந்த நூல் பாக்ஸ்லேயே நம்ம அதையும் போட்டு வச்சோன்னா ஜாஸ்தி சிக்காகி ஏகப்பட்ட நூல் வேஸ்ட் ஆயிரும். அதுவுமே எல்லாமே சிக்கு சிக்காக தான் இருக்குது. எல்லாம் தனித்தனியாக நம்ம தனி பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.